ஹாய் ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற அன்பாக்சிங் வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம டைரக்டா கொடுத்துருக்காங்க, ஃபுல்லா ஓப்பன் பண்ணாம நம்ம வந்துட்டு இதைய இப்போ ஓப்பன் பண்ணி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்சிங் பண்ணிடலாமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓகே, இப்போ மைக் வந்திருக்கு. இந்த மைக்கை வந்துட்டு நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். இது வந்து ஒரு கண்டென்சர் மைக், பார்த்தீங்கன்னா தெரியும், we eight hundred அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைக் இருக்கு. அந்த மைக் தான் சேம் ஐட்டமே தான் வந்திருக்கு. அதனால எனக்கு போரிங்காக தான் இருக்கு, பட் உங்களுக்கு கொடுக்கணும். இது வந்து மைக்கை மவுண்ட் பண்ற ஸ்டாண்ட் பாடி. இது வந்து ஹை குவாலிட்டியாக பார்க்கலாம், ஹை குவாலிட்டியா டம்மி கொடுத்தாங்க. இதுக்கு பேர் வந்து sound card, syncing live sound card. இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்துட்டு இதை வாய்ஸை வந்துட்டு மாற்றி பேசிக்கலாம். வாய்ஸை வந்து நம்ம கூட சவுண்ட் கார்டு கூட வந்ததுதான் இந்த ஒயர். இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா B type, B type to A U X பின்னோட வருது. இதுவும் பி டைப் டு ஏயுஎக்ஸ் பின்னோட வருது. சார்ஜிங் கேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து டேட்டா கேபிள். இந்த பேக்ல வந்துட்டு இந்த மாதிரி தான் பின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். யூசர் மேனுவல் வந்து புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா யூசர் மேனுவல் கண்டிப்பாக முக்கியம். அதில் என்னென்ன கனெக்ட் பண்ணணும், எப்படி கனெக்ட் பண்ணணுங்கிற டீடைல் இந்த இடத்துல ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. எல்லா இதுலையும் யூசர் மேனுவல் நம்ம தூக்கி போட்டுருவோம், ஆனால் இது வந்துட்டு கண்டிப்பாக உபயோகப்படும். இதாங்க சவுண்ட் கார்டு. சவுண்ட் கார்டில் வந்துட்டு நம்ம பேசும்போது சிரிக்கிற மாதிரியான வாய்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சிரிக்கிற மாதிரியான வாய்ஸ்லாம் வந்துட்டு இதுல இருந்து தான் வரும். Electro sound, pitch bend, elimination, shock wave, mic torch, cheer up hey அப்படிங்கிறது வெல்டன் அப்படின்ற மாதிரியானது.
இந்த மாதிரியான ஏகப்பட்ட வெரைட்டி சவுண்ட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
இந்த பின் இந்த பேக் சைடில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மூணு பின்னும் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங்கு லைவுக்கு ஒன்று, அது போக வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா பியானோ அல்லது ஏயுஎக்ஸ் பின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்து மைக்கு, ஒன் சைடு வந்து ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான விஷயம் தான் இது. அடுத்தது இதில் கொடுத்துருக்காருன்னா மைக். மைக் வந்து சும்மா பார்க்கறக்கே ஜம்முன்னு இருக்கும். நான் ரெக்கார்டிங் பண்ணும்போது தான் தெரியாது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது போக வந்துட்டு நாய்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பாஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கை மவுண்ட் பண்ணுறதுக்கான அடாப்டர் கொடுத்துருக்காங்க, மைக்குக்கான கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இது பெருசாக உபயோகப்படாது, பார்த்தாலே எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் ஒன்றுமே இல்லை, இந்த பேடு தான் கொடுத்துருக்காங்க. பாப் ஷே சீல்டு பாப் சீல்டுன்னு கொடுத்துருக்கான். Pop screen broadcasting and recording microphone. இது நம்மளுக்கு தேவையில்லை, இந்த மாதிரி கொடுத்துருப்பான். நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒருவேளை நம்ம ரிட்டர்ன் போட்டோம் அப்படின்னா அதை அப்படியே கொடுத்துருக்கலாம், அதுக்காக தான். சரி, ஓகே, நான் இதை மட்டும் எப்படி மவுண்ட் பண்ணுறது அப்படின்ட்டும் அதை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றதையும் ஒரு டைம் பார்த்துவோமா. டேபிளில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது தான். கவர் ரொம்ப முக்கியம். ரிட்டர்ன் போடுறோம் அப்படிங்கிறப்ப அது கவர் தேவைப்படும். அதனால நம்ம அதை பத்திரமா வச்சுக்கணும். அடுத்தது ஸ்டாண்டு. ஸ்டாண்டோட கவரையும் அதே மாதிரி நம்ம பத்திரமா தான் வச்சுக்கணும். நம்ம எப்படி இருந்தாலும் ரிட்டர்ன் போட போகிறோம். ஏன்னா இந்த மைக் வந்துட்டு நம்மளுக்கு செட் ஆகாது. ஆல்ரெடி நம்மகிட்ட மைக் இருக்கு, அது போக இது எக்ஸ்ட்ரா மைக் தான். இந்த மைக் ஓரளவுக்கு நல்லா கேட்கும் தூரத்துல இருந்து பேசினாலும் அப்படின்றதுனால தான் வாங்கிச்சு. ஆனால் அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்ல கனெக்டிவிட்டியில பிரச்சனை வருதுங்க. அதனாலதான் வந்துட்டு இது வேண்டாம் அப்படின்ட்டு ரிட்டர்ன் போட்டேன். இதை வந்துட்டு நம்ம இந்த பின்ல இங்க கனெக்ட் பண்ணி இதைய டைட் பண்ணோம் அப்படின்னா டைட் ஆகிக்கும். இதில் வந்து microphone வந்து அடாப்ட் பண்ணிக்கிறது. நம்ம வந்துட்டு இதை கனெக்ட் பண்ணிட்டோம். இதைய லூஸ் பண்ணி விட்டு இதைய இந்த மாதிரி டேபிளில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இதைய இதுல ஒரு த்ரெட் இருக்கு. இந்த த்ரெட்ல இதை அப்படியே மவுண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இந்த த்ரெட்ல இதை அப்படியே ரொட்டேட் பண்ணி மவுண்ட் பண்ணிக்கிடலாம். இதை இப்படி டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே கீழையும் போகாது. ஓகேவா? இப்படி வச்சுட்டு இதை மைக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். This is mic fix, mic fix. இந்த வின் நாய்ஸ் விண்ட் நாய்ஸ் இது பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கிங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கு. இல்லைனாலும் அந்த சில்வர் கலரில் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குது. நான் இதை வந்து கனெக்ட் பண்ணி டைரெக்டாக ஃபஸ்ட்டு கேமராவில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கேமராவில் கனெக்ட் பண்ணி பார்த்தா அதில் எப்படி வாய்ஸ் கேட்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு பவர் சப்ளை அப்படின்றது இதுலேருந்து அவ்வளோதான், கனெக்டிங் தான், வேற ஒன்றும் இல்லை. சாரி, இந்த இடத்துல மைக்குக்கு இடம் கொடுத்துருக்கோம் கேமராவில். ஓகேவா? இதை ஓப்பன் பண்ணி நம்ம ஹெட்ஃபோன் ஜாக்கை கனெக்ட் பண்ணால் சரி. ஓப்பன் பண்ணியாச்சு, கனெக்ட் பண்ணிட்டேன்.
ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது சவுண்ட் இதோட ஆடியோ குவாலிட்டி அதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஆடியோ ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு எனக்கு தெரில. ஓகேவா? ஆனால் இந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகும், இந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகும். அந்த கேமராவில் நம்ம வந்துட்டு ஒயரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒயர் அந்த கேமராவில் கனெக்ட் ஆகிருக்கு. சரியாக கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்ட்டு தெரில. ரெக்கார்டிங் ஆகுது, மைக் கனெக்டடா அப்படின்ட்டு தெரில. சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம்.
இப்போ வரைக்கும் மைக்கில் தான் ரெக்கார்ட் ஆகிருந்துச்சு. நம்ம இது வரைக்கும் கேட்ட ஆடியோ உண்மையிலேயே நல்லா தாங்க இருக்குது, நல்லா தான் இருக்குது. இனி கேட்குறது டிஜேயில் ரெக்கார்டான வாய்ஸ்.
ஓகே, அதில் கனெக்ட் பண்ணி பார்த்தோம். அதில் ஆடியோ எப்படி கேட்குது அப்படின்னு தெரில. நம்ம அதனால் இந்த கேமராவில் கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு சவுண்ட் கார்டு இருக்கு இல்லையா, இந்த சவுண்ட் கார்டில் வந்துட்டு பின்னாடி அதில் கொடுத்துருக்கிற கேபிளை வச்சு கனெக்ட் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு இதுலேருந்து சவுண்ட் அவுட்புட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, இதை யூஸ் பண்ணால் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். நான் அதை இப்போ செக் பண்ண போகிறேன். நான் செக் பண்ணுறேன், அதற்கான விடை, அதாவது அது எப்படி இருக்குது, அது ஓகேவா, யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து கனெக்டிங் டு மைக் அப்படின்றது கண்டென்சர் மைக். கண்டென்சர் மைக் இதில் கனெக்ட் பண்ணிக்கிறது. டைனமிக் மைக், நம்ம ஸ்டேஜில் பேசுகிற மைக் இருக்குது அப்படின்னா நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கண்டென்சர் மைக் இதில் வந்து கண்டென்சர் இதோட இந்த மைக்கோட கேபிளை நான் இதில் கனெக்ட் பண்ணுறேன். சார்ஜிங்க்கு வந்துட்டு நம்ம சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்கோம், நம்மளுடைய கேபிள் இருக்குது, அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சார்ஜிங் பின் கனெக்ட் பண்ணுறேன். சார்ஜிங் பின் கனெக்ட் பண்ணோன்னா ரெட் லைட் எரியுது. இங்கே இது வந்து சார்ஜிங் டைப் தான். இது வந்துட்டு பேக்கப் இருக்கும். போன டைம் வாங்கப்ப தான் எனக்கு தெரிஞ்சு. நான் இது கண்டினியூஸாக குத்தி இருக்கணும்னு நினச்சேன். கண்டினியூஸாக குத்தி இருக்கணும்னு அவசியம் இல்லையா, பவர் எடுத்துக்கலாம். இதோட அவுட்புட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஹெட்செட் போட்டு நம்ம கேட்டுக்கலாம். ஹெட்செட் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்பீக்கர் இருந்துச்சுன்னா ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிக்கிடலாம். கம்ப்யூட்டர் அல்லது ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக கேமராவில் ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, நான் லைவ் டூவில் கனெக்ட் பண்ணியிருக்கேன், வேண்டாம், நம்ம லைவ் ஒன்லேயே கனெக்ட் பண்ணிக்கிடலாம். ஓகே, லைவ் ஒன்ல கனெக்ட் பண்ணியாச்சு. இது ரொம்ப குவாலிட்டியாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, இது லோ குவாலிட்டி தான். இதோடைய ரேட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. B eight hundred condenser mic. இதோட கண்டென்சர் மைக்கு வித் சவுண்ட் கார்டோட வர்றதுனால ரெண்டாயிரத்தி ஐநூறு. தனியாக வாங்கினீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு டூ அந்த ரேஞ்சில் கூட வாங்கிக்கலாம். ஓகே, நான் இப்போ வீடியோவை கட் பண்ணிட்டு திரும்ப ரெக்கார்ட் பண்ண போகிறேன். மைக்கோட ஜேஎக்ஸ் பின்ன இந்த கேமராவில் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ இங்கே ஃபோக்கஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல. மைக் கனெக்ட் பண்ணோன்னே இங்கே மைக் சிம்பிள் வந்துருச்சு. ஓகேவா, மைக் சிம்பிள் தெரியுதா? அதில் நம்ம பேசுகிற ஆடியோ எந்த அளவுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம பேசுகிற ஆடியோ இந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே கைஸ், நம்ம இப்போ டிஜேஐயில் தான் பேசிகிட்டு இருக்கோம். இதில் microphone கனெக்டட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதில் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இதில் ஆடியோ எப்படி கவர் ஆகுது அப்படின்னு தெரில. சூப்பராக கவர் ஆச்சு அப்படின்னா நல்லது தான், பார்க்கலாம். இப்போ microphone இந்த மைக்ரோஃபோனோட கனெக்ட் பண்ணி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஓகேவா, நம்ம இந்த மைக்ரோஃபோனில் பேசுகிறது எந்த அளவுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லி தெரில. நம்ம இந்த மைக்ரோஃபோனை இப்போ செக் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இப்போ செக் பண்ணிவிட்டு திரும்ப இந்த வீடியோ கட் பண்ணிட்டு திரும்ப இதோட இந்த கேமராவோட மைக்ரோஃபோனில் பேச போகிறோம்.
இவ்வளோ நேரமாக நான் இந்த மைக்ரோஃபோனில் பேசுனதுக்கும் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்க டிஜேஐயில் இதற்கும் இதற்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பேசுனது பெட்டராக இருக்கா அல்லது டிஜேஐயில் டைரெக்டாக ரெக்கார்ட் பண்ணுறது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம அடுத்து செக் பண்ண போகிறது இந்த சவுண்ட் கார்டு. இந்த சவுண்ட் கார்டு தான் செக் பண்ண போகிறோம். நான் இப்போது இந்த கேமராவில் மைக் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் இருந்து லைவ்ல இருந்து நேராக அந்த கேமராவுக்கு ஒயர் போகுது. ஓகேவா? ஓகே, இதில் ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்படித்தாங்க ஊமைப்படம் பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்துட்டு சவுண்ட் கார்டில் கொடுத்து நம்ம மைக்கில் எடுக்கும்போது வாய்ஸ் வந்து சுத்தமாக கேட்கல, அவுட்புட் வரல. அதனால் திரும்ப பிசிலையும் கொடுத்து பார்த்தா பிசிலையும் ரெக்கார்ட் ஆகலை, கனெக்ட் ஆகலை. ஆனால் டைரெக்டாக கொடுக்கும்போது ஒரு சில டைம் கனெக்ட் ஆகுது, அதுவும் ஒரு சில டைம் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிக்குது. அது பின் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரில. ஏஎக்ஸ் பின் தான் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் சரியாக கனெக்டே ஆகலைங்க.
ஓகே காய்ஸ், நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இது ஒர்த்தா என்னன்னு தெரில. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கனெக்டே ஆக மாட்டேங்குது. அதுதான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இதுதான் மைக்கு, இங்கே வச்சுருக்கோம், இங்கே மவுண்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா, அவ்வளோதான் மைக் செட்டப். ரொம்ப சிம்பிள். இதோட வந்துடும். இதுக்கு மேலே வந்துட்டு த்ரெட்டை போட்டு டைட் பண்ணுறது தான். இதில் இருக்கிற த்ரெட்டில் இந்த இதில் இன்புட் த்ரெட் இருக்கும், அதில் வச்சு டைட் பண்ணிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா microphone. இது வந்து சார்ஜிங் ஒயரு. சார்ஜிங் சுற்றி இப்படி வந்து சார்ஜர் வருது. ஓகேங்க, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைலில் கனெக்ட் பண்ண முடியல. இப்போ வந்துட்டு நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறது ஃபோன், அதாவது டேரெக்டாக ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ணிட்டு எக்கோ கொடுக்கும்போது இந்த மாதிரி சவுண்ட் வருது. ஓகேவா? ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ela Photography. ஓகேவா? இந்த மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ஒரு இதாக இருக்கும். நல்லா என்ன பிரச்சனை அப்படின்னா, பக்கத்தில் வச்சு தான் பேசி ஆகணும். பக்கத்தில் வச்சு பேசினா தான் சரியாக சவுண்டு கேட்குது. இப்போ வந்துட்டு சியர் அப் பண்ணுற சவுண்ட் எக்ஸ்ட்ராவாக கேட்கும். இப்போ சியர் அப் பண்ணுற சவுண்ட் கேட்க பாருங்க. ஏ சவுண்ட் வைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சவுண்ட் கேட்கும். அடுத்தது இந்த மாதிரி காக்கா கத்துற மாதிரி கன் சவுண்டு. இது வந்து ஷாக் வேவ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. எம்சி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. டாட் இல்லை, அது கீஸ். ஓகே, ஆமாங்க, நான் மேலே இருக்கிறத படிச்சுட்டா ஆக்சுவலாக அது வந்து கீழே இருக்கிறது தான் அதோட டெபைஸ் அப்படின்ற வாய்ஸ் தான். டபுள். இப்போ சாங் டூ, அடுத்தது சாங் ஒன். இது கிஸ் சவுண்ட், பே அட்டென்ஷன் இந்த சவுண்டு. அடுத்தது கிளாப், கிளாப் நல்லா இருக்கு. அடுத்தது லாக்.
இந்த மாதிரி சவுண்ட்ஸ். இவ்வளோதாங்க இந்த மைக். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அளவுக்கு பக்கத்தில் நின்று பேசினா தான், இப்படி ஃபேஸ் நேருக்கு நேர் நின்று பேசும்போது தான் அதோட சவுண்ட்ஸ் வந்து அதில் கிளியராக வந்து கேட்குதுங்க. நம்ம கொஞ்சம் சத்தமாக பேசணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. அதுக்கு எதுக்கு மைக், நம்ம அதுக்கு மைக்கே எல்லாம் பேசலாம் அப்படின்னு தான் தோணுது. இந்த மைக் எத்தனை பேருக்கு உபயோகமாகும் அப்படின்னு தெரியலை. ஸோ நம்ம இந்த மைக்கை வந்துட்டு ரிட்டர்ன் போட்டலாம் அப்படின்றது தான் என்னோட ஐடியா. உங்களுக்கு இந்த மைக் உபயோகமாக இருந்துச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுங்க. ஓகேங்க, மீண்டும் நாளை ஒரு காணொலியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நான் Ela Photography.